தொராசிக் டயஃப்ரம்ல இருந்து பெல்விக் பிரிம் வரை இருக்கக்கூடிய பகுதியை வயிற்று பகுதி இல்லைன்னா அப்டாமினல் ரீஜன் சொல்றோம். இந்த வயிற்று பகுதியில ஸ்பெசிஃபிக்கா ஒரு இடத்துல பெயின் ஆர் டெண்டர்னஸ் இருந்துச்சுன்னா காமனா பீப்புள் திங்க் பண்றது சாதாரண வயிற்று வலி தான். ஆனா இதுக்குரிய காரணங்கள் அக்யூட்ல இருந்து கிரானிக் கண்டிஷன் வரைக்கும் இருக்கலாம். அதனால டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த அப்டாமினல் ரீஜன்ல ஸ்பெசிஃபிக்கா ஒரு இடத்துல வலியோ டெண்டர்னஸோ இருந்துச்சுன்னா என்னென்ன காரணங்கள் காமனா இருக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போறோம். நான் டாக்டர் ஜானகி, ஆயுர்வேத மருத்துவர் மற்றும் மனநல ஆலோசகர். Welcome to HealthSpeaks. நான் இப்போ உங்களுக்கு காட்டிட்டு இருக்கக்கூடிய இமேஜ்ல அப்டாமினல் ரீஜனை நைன் குவாட்ரண்டா பிரிச்சு காட்டியிருக்கேன். இதுல ஒன்னு நாலு ஏழு நம்மளுடைய வலது புறம், மூணு ஆறு ஒன்பது இடது புறம், அஞ்சு அப்படிங்கிறது தொப்புள் பகுதி அதாவது அம்பிளிக்கல் ரீஜியன், ரெண்டு அம்பிளிக்கல் ரீஜனுக்கு மேல் பகுதி, எட்டு அம்பிளிக்கல் ரீஜனுக்கு கீழ்ப்பகுதி. இதுல ஒண்ணுன்னு மார்க் பண்ணிருக்கக்கூடிய ரைட் ஹைப்போகாண்டியாக் ரீஜன்ல பெயின் ஆர் டெண்டர்னஸ் இருந்துச்சுன்னா காமனான காரணம் கல்லீரல் சம்பந்தப்பட்ட நோய்கள், பித்தப்பை கற்கள், பித்தப்பையில் ஏற்படக்கூடிய நோய் தொற்று. ரெண்டுன்னு மார்க் பண்ணிக்கக்கூடிய எபிகாஸ்ட்ரிக் ரீஜியன்ல வலியோ டெண்டர்னஸோ இருந்துச்சுன்னா அதுக்கு காமனான காரணம் கேஸ்ட்ரைட்டிஸ், அதாவது ஸ்டொமக் லைனிங்ல எரோசன் ஏற்பட்டு வீக்கம் அடைஞ்சு வர்றது, வயிற்றுப்புண், கணையத்துல வீக்கம். மூணுன்னு மார்க் பண்ணிக்கக்கூடிய லெஃப்ட் ஹைப்போகாண்டியாக் ரீஜன்ல வலியோ டெண்டர்னஸ் இருந்துச்சுன்னா அதுக்கு காமனான காரணம் மண்ணீரல் சம்பந்தப்பட்ட நோய்கள். ஃபோர் அண்ட் சிக்ஸ்னு இருக்கக்கூடிய ரைட் அண்ட் லெஃப்ட் லம்பார் ரீஜன்ல பெயின் ஆர் டெண்டர்னஸ் இருந்துச்சுன்னா காமனான காரணம் கிட்னி ஸ்டோன், அதாவது சிறுநீரக கற்கள். ஏழுன்னு மார்க் பண்ணிக்கக்கூடிய ரைட் இலியாக் ரீஜன்ல வலியோ டெண்டர்னஸோ இருந்துச்சுன்னா அது காமனான காரணங்கள் என்னென்னா அப்பண்டிசைட்டிஸ் அப்படி சொல்லக்கூடிய குடல்வால் அலர்ஜி இல்லைன்னா குடல்வால் வீக்கம், ஓவரியில வரக்கூடிய நீர்க்கட்டி, ஓவரியன் டார்சன். எட்டுன்னு மார்க் பண்ணிக்கக்கூடிய அம்பிளிக்கல் ரீஜன் கீழ்ப்பகுதியான ஹைப்போகாஸ்ட்ரிக் ரீஜன்ல பெயின் ஆர் டெண்டர்னஸ் இருந்ததுன்னா மோ மோஸ்ட் காமனான காஸ் யூரினரி ட்ராக்ட்ல வரக்கூடிய நோய் தொற்று. ஒன்பதுன்னு மார்க் பண்ணிக்கக்கூடிய லெஃப்ட் இலியாக் ரீஜன்ல வலியோ டெண்டர்னஸ் இருந்துச்சுன்னா அது காமனான காரணம் டைவர்டிகுலிட்டிஸ் அப்படி சொல்லக்கூடிய பெருங்குடலோட வால் பகுதியில் இரகுலரா சின்ன சின்ன பவுச்சஸா வீக்கம் அடைஞ்சு வர்றது. Any minor disease umbilical region start ஆகி மற்ற பகுதியில் ரேடியேட் ஆகலாம். தொப்புள் பகுதி அதை சுற்றியோ வலியோ டெண்டர்னஸ் இருந்துச்சுன்னா காமனான காஸ் இன்டைஜஷன், செரிமானம் சரியா இல்லாமல் இருக்கிறது, கான்ஸ்டிபேஷன், மலச்சிக்கல். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்கறதுக்கு நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹோம் ரெமடிஸாக இருக்கட்டும், மெடிசனாக இருக்கட்டும், டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. For panchakarma treatment, online consultation, medicine courier க்கு டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணிக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. Thank you.